அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். 12 ராசியில் உங்களுடைய ராசி என்ன என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்று 17/2/2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 5ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:33 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா வராகி தேவியின் ஜோதிட நிலையத்தின் மூலமாக அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படிங்கிறது பவன் நம்பூதிரி அவர்களால் நிர்வகிக்கப்படுது. இவர் சொல்லக்கூடிய ஜோதிட பலன்களாகட்டும் அல்லது அவர் சொல்லக்கூடிய வசியம், மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்ற எல்லா விஷயமுமே நமக்கு பயன்படும் வகையில் இருக்குது. உங்களுக்கு கடன் தொல்லை இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, இல்லை உங்கள் மாமியார் மருமகள் பிரச்சனை, காதலர்கள் பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா பவன் நம்பூதிரி அவர்கள்கிட்ட சொல்லும்போது கண்டிப்பாக நல்ல தீர்வாக சொல்கிறாரு. உங்களுக்கும் இந்த தீர்வு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தைரியம் குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. என்றாலும் நம்பிக்கையோடு மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. அவர்களால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை வேண்டும். இது உங்களது துணையுடன் இணக்கமான உறவு முறையை வளர்த்துக் கொள்வதற்கு உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்த அளவில் காணப்படும். கூடுதல் செலவினங்களை எதிர்கொள்வதற்கான சாத்தியங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக சோர்வு காணப்படும். முதுகு வலியின் காரணமாக பிரச்சனைகள் தோன்ற வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களது காரியங்களை உறுதியுடனும் கவனமான முறையிலும் ஆற்ற வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்களது உணர்வையை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். இன்று சமநிலையான அணுகுமுறையோடு செயல்பட்டால் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மிகவும் குறைவாக காணப்படும். உங்களது தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நிலை காணப்படலாம். தேவையற்ற அதிகமான செலவீனங்கள் ஏற்பட்டு கவலைகளை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்கள் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உயரத்தை அடைவதற்கு மிகவும் அனுகூலமான நாள். திறமைகளை மிகவும் உறுதியுடன் வெளிப்படுத்த வேண்டிய வாய்ப்பு நிறைந்த அற்புதமான நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணியிடத்தில் பணியிட சூழலுக்கு உங்களுக்கு சாதகமானதாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எளிதான மற்றும் லேசான அணுகுமுறையை மேற்கொண்டிருப்பீர்கள். துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீராகவும் பாதுகாப்பாகவும் காணப்படும். நல்ல சம்பாத்தியமும் அதனால் திருப்தியும் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். நீங்கள் திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வாழ்வின் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் நாள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் பிரகாசிப்பீர்கள். திறமையான செயல்திறன் மேல் அதிகாரிகளை உங்கள் பக்கம் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளியின் வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் மனதிடம் ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நடைமுறைக்கு ஏற்ற மற்றும் கருத்துள்ள செயல்களில் ஈடுபடுங்கள். இன்று முன்கூட்டியே திட்டமிடல் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. சில தடைகள் காரணமாக பணிகளை உங்களால் தரமுள்ளதாக திறம்பட ஆற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையினுடைய மனநிலை மாறுபாடுகள் உங்களுக்கு அமைதியை குறைக்கலாம். நல்லுறவை பராமரிப்பதை சற்று சவாலாகவே உணர்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணப்புழக்கமே காணப்படுகிறது. குடும்ப தேவைகளுக்காக ஏற்படக்கூடிய அதிக செலவீனங்களால் வருத்தப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இருமலால் அவதிப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றம் உங்களிடம் காணப்படாது. எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பிரார்த்தனைக்கு நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமானதாக இருக்கும். ஏற்படக்கூடிய சில சந்தேகங்கள் காரணமாக பணியில் தொய்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக பேசுவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய அலட்சிய போக்கால் பண இழப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நடக்கும் பொழுது கீழே விழுவதற்கான வாய்ப்புள்ளது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான வெற்றிகரமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களது கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் வெகுமதியை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் உங்களது பணிகளை உற்சாகத்துடன் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பும் அரவணைப்பும் நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துவதன் மூலமாக துணையுடன் நீங்கள் உறவை பலப்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உபரி பணத்தை கொண்டு உங்களது தேவைகளை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். நேர்மறையான போக்கு ஆரோக்கியத்தை சிறப்பாக செய்ய உதவும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது லட்சியங்கள் நிறைவேறும் பரிபூர்ணமான நாளாக அமைகிறது. மகிழ்ச்சிகரமான தருணங்கள் இன்று சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். இன்று பணியை பொறுத்தவரை ஒப்புக்கொண்ட பணிகளை முடித்து தர வேண்டும் என்ற மன அழுத்தம் காணப்படும். சக பணியாளர்களுடனான நல்லுறவு பயன் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான அணுகுமுறை துணையை உங்களுக்கு நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிக்க வேண்டும் என்ற உந்துதல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிறந்த ஆற்றலுடனும் துடிப்புடனும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளை வென்று திருப்திகரமான நாளாக உங்களுக்கு அமையும். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு கவலையை நீக்கி மனதை அமைதியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் சம்பந்தமாக சில இடையூறுகள் காணப்படலாம். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். அது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சந்தேக உணர்வுகள் உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கும். துணையை நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணப்புழக்கம் இருக்காது. வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காணப்படலாம். இது உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கும். இன்று தன்னிலையை இழக்க வைக்கும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இல்லை. சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்ப பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படலாம். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக மன ஆறுதல் பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணிகள் சவாலானதாக இருக்கும். அதிக பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். திறம்பட திட்டமிடுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பேச மாட்டீர்கள். இது அதிருப்தியை உண்டாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்காது. மருத்துவ சிகிச்சைக்காக சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி அல்லது சளி போன்ற உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அமைதியான மனநிலையில் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களது நேரத்தை வேலையில் ஈடுபடுத்துவதில் கழிப்பீர்கள். இதன் மூலமாக குறிக்கோளை அடைய முடியும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு தரப்பட்ட பணிகளை அனுபவித்து செய்வீர்கள். இதனால் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள போராடுவீர்கள். வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பற்றி துணையிடத்தில் கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சம்பாத்தியம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். வங்கி இருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படும். இன்று திடமாக காணப்படுவீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பாதுகாப்பற்ற உணர்வை பெறுவீர்கள். அசௌகரியங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். பணிகளை திட்டமிட்டு செய்வது பணியில் வெற்றி பெற உதவிகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை முக்கியமான விஷயங்களை பற்றி துணையிடத்தில் வெளிப்படையாக பேச வேண்டும். அதனை செய்வதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் பொதுவாக குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியம் சம்பந்தமாக நீங்கள் சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அக்கறையும் கவனமும் தேவை. கால்கள் மற்றும் மூட்டுகளில் திடீரென வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.